இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். என் அப்பன் முருகன் இருக்கையில் கவலை எதற்கு? உன் மனதை முழுமையாக அறிந்தவன் நான். உனது தூய்மையான எண்ணமும் துணிச்சலான செயல்களும் தான் என்னை உன்னிடம் வர வைத்தது. நீ என்னை தேடி வந்தாய் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். நான் தான் உன்னை தேடி வந்தேன். என் அன்பு பிள்ளையே, தனியாக யார் நின்றாலும் துணையாக வருபவன் நான். இன்று உனக்காக இப்பொழுது நான் வந்திருக்கிறேன். நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகிறாய். உன்னை சுற்றி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டும் காணும். என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது உன்னை தீய சக்திகள் அண்டவிட மாட்டேன். உனக்கு ஆபத்துகள் நேரவிட மாட்டேன். கர்ம வினையினால் ஏற்பட்ட பிழையிலிருந்து உன்னை காப்பேன். உன்னை கெடுக்க நினைக்க வரும் மனிதர்களிடமிருந்து உன்னை காப்பேன். எத்தனை கவலைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் உன்னை சூழ்ந்தாலும் உன் அப்பன் முருகன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை மட்டும் உன்னிடம் நான் எதிர்பார்க்கிறேன். நீ நேர்மறையாக வழியில் செல்லும் பொழுது உனக்கு ஒரு துன்பமும் நேராது. நான் வரவிட மாட்டேன். வாழ்க்கையில் நீ எதை கொண்டும் அச்சம் கொள்ளாதே, கலங்காதே. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தீய எண்ணங்களையும் நான் எரித்து விட்டேன். முருகா, உங்கள் பாதம் தொட்டு இன்றிலிருந்து நேர்மறை எண்ணத்தோடு நான் வாழ்கிறேன் என்று நீ மனதில் உறுதி கொள். உன்னை நேர்மறை எண்ணங்களோடு உன்னை நன்றாக வாழ வைப்பேன் என் பிள்ளையே. இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்ட காரணத்தினால் இன்றிலிருந்து உனக்கு நல்ல.